ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா குழி பனியார முட்டை ஆம்லெட் தான் செய்ய போகிறோம். பாருங்கள், இது கொஞ்சம் நல்லாயிருக்கும், எல்லோரும் செஞ்சு பாருங்கள். அதுக்கு தேவையானது சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, முட்டை, சின்ன சின்னதாக பொடி பொடியாக நறுக்கிக்குவோம். பச்சை மிளகாவும் நறுக்கிக்குவோம். பாருங்கள், வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் நல்லா சின்ன பொடி பொடியாக நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுக்குவோம்.
மாதிரியே பண்ணுது, என்ன பண்ணுதுன்னே தெரியல.
பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சும்மா ஒரு 5 முட்டையிலே நம்மளுக்கு வேணுங்கிறத எடுத்துக்கலாம். அது மாதிரி நார்மலாக செய்கிறத விட தோசைக்கல்லில் போடுறத விட இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். போட்டு பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்குவோம். நான் ஒரு 15 முட்டை எடுத்திருக்கேன். எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றிக்குவோம். பாருங்கள், இதோட சேர்த்து மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் இதில் சேர்த்துக்குவோம். லைட்டாக கரம் மசாலா தூளும் இதில் சேர்த்துக்கணும். பாருங்க, அதே மாதிரி எல்லாத்தையும் உடச்சி ஊற்றிக்குவோம். உடச்சாச்சு எல்லாம். நல்லா கலக்கிக்குவோம். பாருங்கள், விஸ்க் இருந்தால் கூட நல்லாயிருக்கும் கலர்றதுக்கு. அந்த முறையாக வரும் கொஞ்சம். எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்ம கலர்றோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ, அதாவது ஆம்லெட் நம்ம கூட கொஞ்சம் கூட வரும். நம்ம நார்மலாக போடுறத விட கொஞ்சம் கூட வரும். நல்லா கலக்கிக்குவோம். எவ்வளோத்துக்கு எவ்வளோ கலக்கிறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இதிலே நான் உப்பு, மல்லி, மஞ்சத்தூள், அப்புறம் இது கரம் மசாலா தூள்லாம் போட்டேன். லைட்டாக உரப்புக்கு வந்து மிளகாத்தூள் வேணால் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகை கொஞ்சம் தட்டி போட்டுக்குவோம். நான் தட்டி போட்டேன், அதனால் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு பண்ணிக்கங்க.
அடிக்கடி என்ன போட்டா கரம் மசாலா எங்கே போட்டாங்க?
போதும் அந்த அளவுக்கு கலக்கினது. இப்போ குழிப்பணியார சட்டியாக வச்சுக்குவோம் நம்ம அடுப்பில். பாருங்கள், எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டோம். பாருங்கள், இருக்குது எண்ணெய். லைட்டாக முக்கால் கரண்டி முக்கால் கரண்டி ஊற்றிக்குவோம். இதில் கொஞ்சம் நான் கூட ஊற்றிட்டேன். முக்கால் கரண்டி ஊற்றினா போதும். எப்படி நம்ம குழிப்பணியாரம் செய்கிறோமோ அதே மாதிரி வரும்.
யாராச்சும் வெளியிலேருந்து வராங்க அப்படின்னா டக்குன்னு ஒரு 4 முட்டை எடுத்துகிட்டு வந்து ஆஃப் ஆயில் போடுறதுக்கு, ஆம்லேட் போடுறதுக்கு நீங்கள் இது மாதிரி பண்ணிங்கன்னா சாப்பிட்றதுக்கு கூட எக்ஸ்ட்ரா வச்சு சாப்பிடுவாங்க அவங்க. நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு கூட நல்லாயிருக்கும். எப்படி செஞ்சீங்க அப்படின்னு கேட்பாங்க. நீங்களும் அது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஊற்றிக்குவோம். ஃபஸ்ட்டுங்கிறதுனால எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றிட்டேன். அடுத்த வாட்டியெல்லாம் எண்ணெய் தேவையில்லை. வேவுறது எப்படி தெரியும்னா லைட்டாக கொஞ்சம் வெந்து மேலாக கொஞ்சம் ஆவி வரும் இதில். அப்போ பார்த்தீங்கன்னா வெந்திருக்கும். வெந்துருச்சு. கரண்டியால் திருப்பி விட்டுக்குவோம். அது பாருங்க திரும்புது பாருங்கள், நல்லா திரும்புது பாருங்கள். எல்லாத்தையும் அதே மாதிரி திருப்பி விட்டுக்குவோம். திருப்பி விட்டு பாருங்கள், நம்ம என்ன செய்ய போகிறோம்னா முட்டை ஆம்லெட் தான் செய்ய போகிறோம். நல்லாயிருக்கும், எல்லோரும் செஞ்சு பாருங்கள். இது எதுவும் குறைகள் இருந்தால் நீங்களே சொல்லுங்கள். பாருங்கள், இது வந்து ரெண்டாவது இது, இது வந்து மூணாவது இது ஊற்றி எடுத்துருக்கேன். இந்த 15 இதுலேயும் என்கிட்ட 15 முட்டைக்கு இவ்வளவு மூணாவது வாட்டி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது மாதிரி.
நீ எதுவும் சொல்ல வேண்டாம். நான் உன் கூட வந்து உன் அம்மாவை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். என் முடிவு.